இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார்? இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடமிருந்து அனுப்பப்பட்ட இறை தூதர் ஆவார்கள். இது ஒரு பாயிண்ட். இறை தூதர் என்றால் என்ன? Islam த்தினுடைய சில அடிப்படைகளை சொல்லுகின்ற பொழுது மிக முக்கியமான ஒரு அடிப்படை, மனிதனை இறைவன் படைத்திருக்கின்றான் இந்த உலகத்திலே. ஆதி மனிதன் காலம் தொட்டு இன்று வரைக்கும் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். உலகம் அழியக்கூடிய காலம் வரைக்கும் மனிதன் இந்த உலகத்திலே வாழப்போகிறான். இந்த மனிதர்களை படைத்த இறைவன் மனிதர்களை நேர்வழிப்படுத்துவதையும் தனது பொறுப்பாக ஏற்றுக்கொண்டான். மனிதர்களை எப்படி நேர்வழிப்படுத்த வேண்டும் என்பதை, எப்படிப்பட்ட முறையிலே மனிதர்களுக்கு நேர்வழி கொடுக்க வேண்டும் என்பதை இறைவன் தனது கடமையாக ஆக்கிக் கொண்டு மனித சமுதாயத்தின் ஒவ்வொரு சமுதாயத்திலும் அந்த சமுதாயத்திலிருந்தே ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்து அவனுக்கு இறைவன் புறத்திலிருந்து வேத வெளிப்பாட்டை அருளி அதன் மூலம் மக்களை நேர்வழிப்படுத்தினான். இந்த அடிப்படையில் வந்த பல இறை தூதர்கள் இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு Islam சொல்லுகிறது என்று சொன்னால், உலகத்திலே இறை தூதர்கள் அனுப்பப்படாத சமுதாயமே இல்லை என்று Islam சொல்கிறது. குறிப்பாக சூரா ஃபாத்திர் என்று சொல்லக்கூடிய 35வது அத்தியாயத்தின் 24வது வசனத்திலும், அதே போல 13வது அத்தியாயத்தின் 7வது வசனம் திருக்குரானிலே, 10வது அத்தியாயத்தின் 47வது வசனம், இப்படிப்பட்ட வசனங்களிலே உலகத்தில் உள்ள எல்லா சமுதாயத்திற்கும் இறை தூதர்கள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். ஆஸ்திரேலியாவில் உள்ள பழங்குடி மக்களாக இருந்தால் அவர்களுக்கும் ஒரு இறை தூதர் அனுப்பப்பட்டிருப்பார். தமிழகத்திலே உள்ள பண்டைய கால Tamil மக்கள் இருந்தால் அவர்களுக்கும் இறை தூதர் அனுப்பப்பட்டிருப்பார். அதே போல வட இந்தியாவிலே இன்ன பிற மொழியை பேசக்கூடிய மக்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கும் இறை தூதர் அனுப்பப்பட்டிருப்பார். எந்த அளவுக்கு இறை தூதர் அனுப்பப்படாத சமுதாயமே இல்லை என்று Islam தெளிவாக பிரகடனம் செய்கிறது. இது ஒரு அடிப்படையான விஷயம். இன்னும் எந்த அளவுக்கு சொல்லுகிறது என்று சொன்னால், சூரா இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய 14வது அத்தியாயத்தின் 4வது வசனத்திலே திருக்குரானிலே இறைவன் தெளிவாக பிரகடனம் செய்கின்றார். ஒமா அர்சல்னா மிர் ரசூலின் இல்லா பி லிசானி கௌமிஹி லியுபையின லஹும். நாம் எப்படி தூதரை அனுப்பியிருக்கிறோம் என்று சொன்னால், எந்த சமுதாயத்திலே தூதர் போகிறாரோ அந்த மக்கள் பேசக்கூடிய அதே மொழியை பேசக்கூடிய தூதரை நாம் அனுப்பியிருக்கிறோம். அதே மொழியிலே அவருக்கு வேத வெளிப்பாட்டை கொடுத்து அந்த மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்று இறைவன் சொல்கின்றான். இந்த அடிப்படையிலே பழைய காலத்திலே 1400 ஆண்டுகளுக்கு முன்னால், ஒரு 2000 ஆண்டுகள் அல்லது அதுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் கூட Tamil மொழி பேசக்கூடிய ஒரு தூதர் வந்திருக்க சாத்தியம் உண்டு. ஷுவராக வந்தார் என்று நாம் சொல்ல முடியாது. காரணம், சரியான முறையிலே நமக்கு இந்த இவர்தான் தூதராக வந்தார், இப்படித்தான் வந்தார் என்று நம்மகிட்ட ஆதாரம் இல்லை. பொதுவான செய்தியாக சொல்லப்படுவதால், தூதர் வராத சமுதாயமே இல்லை என்று சொல்லப்படுவதால், தமிழகத்திற்கு Tamil மொழியிலே கூட தூதர் வந்திருக்க சாத்தியம் உண்டு. Tamil மொழியிலே வேதம் கொண்டு வந்திருக்க கூட சாத்தியம் உண்டு. இது Islam த்தினுடைய அடிப்படை நம்பிக்கை. இப்படி சங்கிலி தொடர் போன்று வந்த இந்த தூதர்கள் வரிசையிலே இறுதியாக இறைவன் Mohamed நபி அவர்களை தூதராக அனுப்புகிறான். இந்த தூதர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், இவர் இறை தூதராக அனுப்பப்பட்ட பிறகு இறுதி நாள் வரைக்கும் வரக்கூடிய அனைத்து மக்களுக்கும் இவர் ஒருவர் தான் தூதர். இவருக்கு பிறகு இறை தூதர் கிடையாது. அதே போல உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் இவர் பொதுவான தூதர். இதுதான் வித்தியாசம். உதாரணமாக இயேசு கிறிஸ்து என்று சொல்லக்கூடிய தூதுவர், அதுக்கு முன்னாடி வந்த தாவூது, சாலமன் என்று சொல்லக்கூடிய சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், ஏப்ரஹாம் என்று சொல்லக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இவர்கள் அனைவரையும் முஸ்லிம்கள் இறை தூதர் என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவை நாங்கள் இறை தூதர் என்று ஏற்றுக்கொள்கின்றோம். அவர் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டவர், அதன் மூலம் மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்கு அனுப்பப்பட்டவர் என்பதை முஸ்லிம்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள்.
ஆனால் இதற்கு முன்னால் வந்த தூதர்கள் எப்படிப்பட்டார்கள் என்று சொன்னால், ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு மட்டும் வழிகாட்டுவதற்காக அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். உதாரணமாக இயேசு கிறிஸ்து யூதர்களுக்கு வழிகாட்டுவதற்கு அனுப்பப்பட்டார்கள். இது திருக்குர்ஆன் வசனமும் சொல்லுகிறது. பைபிளிலே மத்தேயு 10வது அத்தியாயம் 5வது 6வது வசனங்கள் அல்லது மத்தேயுவிலே 15வது அத்தியாயம் 24வது வசனம் இவைகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், காணாமல் போன ஆடுகளாக இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு மட்டும்தான் நான் அனுப்பப்பட்டேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்வதை நீங்கள் பார்க்க முடியும். ஆக குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு முன்னால் வந்த தூதர்கள் அனுப்பப்பட்டார்கள். இறுதியாக வந்த இந்த Mohamed நபி அவர்கள் உலகில் உள்ள எல்லா மக்களுக்கும் எப்பொழுது அவர் தூதுவத்தை பிரகடனம் செய்தாரோ அன்றிலிருந்து இறுதி நாள் வரைக்கும் வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் இவர் வழிகாட்டியாக அனுப்பப்பட்டிருக்கிறார். இது ஒரு அடிப்படையான விஷயம். இதை திருக்குர்ஆனில் இறைவன் சொல்லுகின்ற பொழுது சூரா சபா என்று சொல்லக்கூடிய 34வது அத்தியாயத்தின் 28வது வசனத்திலே, ஒமா அர்சல்நாக்க இல்ல காஃபத்தல் லின்னாசி பஷீரன் வ நதீரா, நபியே உம்மை உலகில் உள்ள எல்லா மக்களுக்கும் ஒட்டுமொத்தமாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவும் அவர்களுக்கு நன்மாராயம் கூறக்கூடிய ஒரு இறை தூதராகவே அனுப்பியிருக்கின்றோம் என்று இறைவன் சொல்லுகின்றான். ஒமா அர்சல்நாக்க இல்ல ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகில உலகங்களுக்கும் உம்மை நாம் அருள்கொடையாகவே அனுப்பியிருக்கிறோம் என்று இறைவன் சொல்லுகின்றான். அப்ப இது வந்து Mohamed நபி யார் என்ற கேள்விக்குள்ள முக்கியமான ஒரு பதில். இதே போல Mohamed நபி வேதத்தை கொண்டு வந்தார். அந்த வேதத்தை திருக்குர்ஆனில் நாம் சொல்லுகின்றோம். இந்த திருக்குர்ஆன் எப்படிப்பட்ட வேதம் என்று சொன்னால், இந்த வேதத்தை ஒருவன் காய்தல் ஓத்தல் இன்றி தெளிவாக ஆராய்ச்சி செய்து பார்த்தால் இறைவனிடமிருந்து வந்தால் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படிப்பட்ட அம்சங்களோடு இருக்கிறது. இப்பொழுது அது கேள்வியில்லை என்ற காரணத்தினால் அதை நான் விளக்கப் போவதில்லை. ஆனால் இந்த வேதம் இறுதி நாள் வரைக்கும் வரக்கூடிய அனைத்து மக்களுக்கும் வழிகாட்டக்கூடிய அடிப்படையிலே எப்படி Mohamed நபி இந்த வேதத்தை மக்கள் மத்தியிலே ஓதி காட்டினார்களோ அப்படியே ஒரு சின்ன அச்சரமும் பிசகாமல் இன்று வரைக்கும் பாதுகாப்பாக இருக்கிறது. இறுதி நாள் வரைக்கும் பாதுகாப்பாக இருக்கும். இந்த ஒரு சிறப்பு, இன்னும் பல சிறப்புகள் இருக்கின்றன. இந்த ஒரு சிறப்பு உலகத்தில் எந்த வேதத்திற்கும் இல்லை என்று நாம் தெளிவாக பிரகடனம் செய்ய முடியும். எந்த வேதமும் பாதுகாப்பாக இன்று இல்லை. ஒன்றே ஒன்று தான் பாதுகாப்பாக இருக்கிறது, அது Mohamed நபியால் கொண்டு வரப்பட்ட இந்த வேதம். ஆகவே இந்த தூதர், இறுதி தூதர், இவர் கொண்டு வந்த வழிகாட்டுதல் பாதுகாப்பான வழிகாட்டுதல் இறுதி நாள் வரைக்கும் வரக்கூடிய மக்களுக்கு இருக்கின்றது என்பது இந்த Mohamed நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியுள்ள செய்தி. இதே போல இன்னும் பல விஷயங்கள் நம்ம சொல்ல முடியும். நீங்க குறிப்பாக பிறகு கேட்டீங்கன்னு சொன்னால் நம்ம விளக்கத்தை சொல்லலாம். ஒரு அடிப்படையாக விஷயத்தை புரிந்து கொள்வதற்கு இந்த மட்டுக்கும் போதும் என்று நினைக்கிறேன். அதாவது ஒரு இன்னும் சில குறிப்பான சில கருத்துக்களை சொல்வதாக இருந்தால், Mohamed நபி ஒரு சமுதாயத்திற்கு வந்தார்கள். எந்த சமுதாயத்தில் வந்தார்கள் என்று சொன்னால், உலகத்திலேயே அட்ரஸ் இல்லாத ஒரு சமுதாயமாக இந்த அரேபிய சமுதாயம் அன்று வாழ்ந்து கொண்டிருந்தது. அலெக்சாண்டர் வந்து கிரீஸிலிருந்து கிளம்பி எங்க இந்தியா வரைக்கும் போனார். ஆனால் வழியில தான் எது இருக்குது, எது இருந்தது, இந்த சவுதி அரேபியாவில் இருந்துச்சு. ஆனால் கண்டுக்கிறல்ல, ஏன் இங்கே வந்த ஃபாய்தா இல்லைன்னு அப்படி போயிட்டார் அவர். ஏன்னு சொன்னால் அந்த மாதிரிப்பட்ட லெவலில் தான் மக்கள் அன்று இங்கே இருந்தார்கள் இந்த அரேபிய நாட்டிலே. இப்படி எந்த வகையிலுமே மக்கள் மத்தியிலே வரலாற்றிலே ஒரு இடம் பெற்றிராத இந்த ஊரிலே 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த Mohamed நபி பிறந்தார்கள். அப்பொழுது அந்த சமுதாயம் எப்படி இருந்தது என்று சொன்னால், எல்லா வகையான அனாச்சாரங்கள், மானக்கேடான விஷயங்கள், இப்படிப்பட்ட எல்லா விஷயங்களிலும் மூழ்கி போய் கிடந்த சமுதாயமாக இருந்தார்கள். இப்படிப்பட்ட சமுதாயத்திலே இந்த இறை தூதர் வந்து அந்த மக்கள் மத்தியிலே அவர் என்ன செய்கிறார்?
இறைவனுடைய இந்த தூதுத்துவ செய்தியை எடுத்து வைக்கிறார். எடுத்து வைத்து அந்த சமுதாயத்தை எப்படி மாற்றினார் என்று சொன்னால், அதன் பிறகு உலகத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யமாக, ஒரு மிகப்பெரிய கொள்கையாக இந்த இஸ்லாமிய கொள்கையை வளரக்கூடிய அளவுக்கு இந்த இறை தூதர் மாற்றி காண்பித்தார். இப்படி காண்பித்த இறை தூதரை பொறுத்த வரைக்கும் இப்போ நாமளே வந்து இறை தூதர் இப்படி செய்தார் அப்படி செய்தார் சொன்னால் நீங்க நினைக்கலாம், இவர் முஸ்லீமாக இருக்கிறார், ஆகவே அவர் தூதரை பற்றி சிறப்பாக பேசுகிறார் என்று நினைக்கக்கூடும். முஸ்லீம் அல்லாத பல மாற்று மத அறிஞர்கள் இந்த தூதரை பற்றி என்ன சொல்லியிருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் உண்மையிலே ஆச்சரியப்படுவீர்கள். மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் உலகத்திலேயே அதாவது மனித சமுதாயத்தில் தாக்கத்தை ஏற்படுத்திய முதல் 100 பேர் என்று தரம் வாரியாக பிரித்து உலகத்தில் உள்ள மக்களை எல்லாம் பட்டியலிடுகிறார். அந்த பட்டியலில் யாரெல்லாம் வருகிறார்கள்? ஐசக் நியூட்டன் வருகிறார், இயேசு கிறிஸ்து வருகிறார், கன்ஃபியூசியஸ் வருகிறார், அதே போல ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வருகிறார், இன்ன பிற அதாவது இன்னும் பல அறிஞர்கள் வருகிறார்கள். ஃபோர்டு என்று சொல்லக்கூடியவர் வருகிறார், பல்வேறு அலெக்சாண்டர் வருகிறார், செங்கிஸ்கான் வருகிறார். இப்படி யாரெல்லாம் உண்மையிலேயே வரலாற்றிலே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினார்களோ, ஹிட்லர் வருகிறார், இவர்கள் அனைவரையும் தொகுக்கிறார் அவர். தொகுத்துவிட்டு முதல் தரமாக உலக வரலாற்றிலேயே உலக மக்கள் மத்தியிலே மிகவும் அதிகமாக அவர்கள் உள்ளங்களிலே ஆதிக்கம் செலுத்தியது, மனித சமுதாயத்தின் வரலாற்றின் போக்கையை மாற்றியது ஒருவர் இருப்பார் என்று சொன்னால் அந்த முதல் தரம் முகமது நபி என்று அவர் சொல்கிறார். இவர் முஸ்லீம் இல்லை சொல்லிவிட்டு அவர் கிறிஸ்தவராக இருக்கக்கூடிய அவர் தான் நம்பக்கூடிய அந்த இறை தூதராகிய அல்லது கடவுள் மகனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மூன்றாவது இடத்தை தருகிறார். இரண்டாவது இடத்திலே சர் ஐசக் நியூட்டனை வைக்கிறார். முதலிலே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அடுத்து ஐசக் நியூட்டன், மூன்றாவது இயேசு கிறிஸ்து என்று தொகுக்கிறார். தொகுத்துவிட்டு இந்த முகமது நபி அவர்களுக்கு முதல் இடத்தை ஏன் கொடுத்தேன் என்ற காரணத்தை சொல்கின்ற பொழுது, இவர் ஒரு மார்க்கத்தை பிரச்சாரம் செய்யக்கூடியவராக வந்து அதனுடைய அடிப்படைக்கு காரணமாக இருந்ததோடு மட்டுமல்லாமல் இந்த இஸ்லாமிய ஆட்சி பின்னாடி பரவி விரிந்தது. உலகத்தின் மிகப்பெரிய பகுதிகளில் எல்லாம் இந்த இஸ்லாமிய ஆட்சி வளர்ந்ததனுடைய அடிக்கோலும் இவர்தான் இட்டார். இதை பற்றி இன்னொரு அறிஞர் போர்ஸ்வர்த் ஸ்மித் என்று சொல்லக்கூடியவர் சொல்கின்ற பொழுது, இவர் ஒரு சீசர், ஒரு போப், இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்தால் எப்படியோ அப்படிப்பட்ட அளவுக்கு தகுதி வாய்ந்தவர். சீசருடைய கருவிகளும் இல்லாமல் போப்புடைய கருவிகளும் இல்லாமல் என்று சொன்னார். சீசருடைய கருவிகள் என்று சொன்னால் படை பட்டாளங்கள் இருக்க வேண்டும், முகமதுக்கு அப்படி இல்லை. அதே போல போப் என்று சொன்னால் அதற்குரிய அந்தஸ்து, செட்டப்பு, வசதி வாய்ப்புகள் இருக்க வேண்டும். அந்த செட்டப்பும் முகமது நபிக்கு இல்லாமல் இருந்தது. இப்படி இன்னும் பல கருத்துக்களை நாம் சொல்ல முடியும். சர் தேவ் தயானந்த சர்மா சாஸ்திரி என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் கொராக்பூரில் 1928 பேசுகின்ற பொழுது, இந்த முகமது நபி Islam த்தை வாளால் பரப்பினார் என்று சிலர் பொய்யான முறையில் கருத்து தெரிவிக்கின்றார்கள். அது எப்படிப்பட்ட வாள் தெரியுமா? It is a sword of friendship, mercy, compassion, friendship and forgiveness என்று சொல்லிவிட்டு, this sword is more sharper than the sword of steel. இந்த அதாவது நட்பு, பரிவு, மன்னிப்பு என்று சொல்லக்கூடிய இந்த அடிப்படையில் வந்த இந்த வாளை தான் அவர் உபயோகித்தார். இந்த வாள் எப்படிப்பட்டது என்று சொன்னால் இரும்பினால் உருவாக்கப்பட்ட வாளை விட மிக கூர்மையானது என்று சர் தேவ் தர்மானந்த தேவ் கயானந்த தர்மா இது சர்மா சாஸ்திரி என்று சொல்லக்கூடிய அறிஞர் சுட்டிக்காட்டியை நாம் பார்க்கிறோம். இப்படி பல விஷயங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக நாம் என்ன சொல்லுகிறோம் என்று சொன்னால், Mohamed நபி அவர்களை பற்றி நீங்கள் அந்த வரலாற்றை படித்து பார்க்கலாம். Mohamed நபியுடைய வாழ்க்கை வரலாறு புத்தகங்கள் பல இன்று உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. அதை படித்தீர்கள் என்று சொன்னால் ஒரு தெளிவான பல விளக்கங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.